மாணவ மாணவிகளின் புதிய கண்டுபிடிப்புகள் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் இருக்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வலியுறுத்தியுள்ளார். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தனியார் கல்வி சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளின் புதிய கண்டுபிடிப்புகள் கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கண்காட்சியை பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், கல்வியைப் போலவே புத்தாக்க கண்டுபிடிப்புகளிலும் பெற்றோர்கள் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
இன்றைக்கி பல இன்வெஸ்டர்ஸ் இன்றைக்கி நம்மளை தேடி வராங்கன்னா ஒன்றே ஒன்று தான், நம்மக்கிட்ட பெரிய பெரிய வெப்பன்ஸ் இருக்குது, நம்மக்கிட்ட வந்து பெரிய பெரிய ரிசோர்ஸஸ்லாம் இருக்கிறதையும் காட்டிலும் நமக்கான ஹியூமன் ரிசோர்ஸ் அதிகமாக இருக்கின்ற ஒரு கண்ட்ரி, அதில் நம்மளுடைய ஸ்டேட் தமிழ்நாடு அது என்றைக்குமே அது நம்பர் ஒன்னாக இன்றைக்கி வந்துட்டு இருக்கிறாங்கன்னா இது because of you students. அதனால் படிங்க, அகாடமிக் ஸ்டடீஸ் முக்கியம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் நீங்கள் உங்களுக்கான அந்த இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் ஏதாச்சும் நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள்.